செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
வாக்குகளை அள்ளவும் 200 தொகுதி வெல்லவும் திமுக போட்ட பயங்கர ஐடியா. வியூக வகுப்பாளர்கள் கைவிட்டு விட்டார்களா? ஏன் இந்த திடீர் முடிவு? இதை தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. முதல்ல என்ன திட்டம்னு சொல்லிடுறேன், ரெண்டாவது ஏன் இந்த முடிவுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்ல போறேன். அதையெல்லாம் தாண்டி இந்த விஷயம் திமுகவுக்கு கை கொடுக்குமா கை கொடுக்காதா அப்படின்ற விஷயத்தையும் கடைசியில உங்களுக்கு நான் எடுத்து சொல்லுகின்றேன். இப்போ திமுக என்ன வியூகத்தை வகுத்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் திமுக வெற்றி பெறாத அளவுக்கு அதிக தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் கூட்டணியுடன் அப்படின்னு நினைக்குது. எம்ஜிஆர் வந்து திமுக இருக்கின்ற பொழுது 182 தொகுதிகள் வெற்றி பெற்றது திமுக கூட்டணியுடன். இப்ப ஸ்டாலின் ஆட்சியில மிகப்பெரிய நலத்திட்டங்கள் செய்திருப்பதனால மக்கள் அங்கீகாரம் தந்திருக்கின்றார்கள் சொல்லிவிட்டு 200 தொகுதிகள் வெல்ல வேண்டும் அப்படின்னு இலக்கு நிர்ணயித்திருக்கின்றார்கள். இனி அரசியல் வரலாற்றில் யாருமே இந்த சாதனையை முறியடிக்க கூடாது அப்படின்னு வந்து திமுக நினைக்குது. ரெண்டாவது, தொடர்ச்சியாக 2019 திமுக தோல்வியே அடையாம வெற்றி பெற்றுக்கொண்டே வருது. அதனால 2026 வெற்றி பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும். தொடர் வெற்றியினுடைய விளைவாகத்தான் இப்ப திமுக பிரம்மாண்டமா வெற்றி பெற்றிருக்குது அப்படின்னு காட்டும் என்பதற்காக வாக்குகளை அள்ளணும், 200 தொகுதியை வெல்லணும் அப்படின்றதுக்காக பல்வேறுபட்ட திட்டங்களை திமுக வகுத்துக்கிட்டு வருது. நேத்து திருவல்லிக்கேணி நம்முடைய உதயநிதி அண்ணா அவர்களுடைய தொகுதியில 1000 பேருக்கு வந்து குக்கரு, அப்புறம் கடாயி, அப்புறம் தவா, அப்புறம் ஹாட் பாக்ஸ், இந்த மாதிரி பொருட்களை குடும்பங்களை தேடி போய் தேடி போய் திமுகவினர் கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்பெல்லாம் திமுக என்னென்ன கொடுக்கும்? இலவச வேட்டி சேலைகளை கொடுக்கும், அப்படி இல்லைன்னா அரிசி பருப்பு எண்ணெய் அப்படி கொடுக்கும், கையில் காசு கொடுக்கும், தையல் மிஷின் கொடுக்கும், ஆட்டோ கொடுக்கும். ஆனால் இப்போ புது முறையாக குக்கரு, தவா, ஹாட் பாக்ஸு அப்படி கொடுக்க இறங்கியிருக்காங்க. ஏன் இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, நம்முடைய ஜெயலலிதா அவர்கள் 2011 வெற்றி பெற்று மீண்டும் 2016 வெற்றி பெற்றார்கள் என்றால் அதற்கு காரணம் வீட்டில் புழங்குகின்ற பொருளை கொடுத்ததன் காரணமாகத்தான் ஜெயலலிதா அவர்கள் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றார்கள். ரெண்டாவது, பெண்கள் ஓட்டினால் தான் ஜெயலலிதா வெற்றி பெற்றார்கள். பெண்கள் ஒரு பொருளை வாங்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க மனம் மாற மாட்டாங்க, உறுதியாக நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதனால வீட்டில் புழங்குகின்ற பொருளை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்று திருவல்லிக்கேணி தொகுதியில் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழாவில் குக்கரும் தவாவும் ஹாட் பாக்ஸும் கொடுத்துருக்குறாங்க.
ஏன்னா ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஃபேனு, மிக்சி, கிரைண்டர்னு கொடுத்தாங்க. ஒவ்வொரு நாளும் அதை பயன்படுத்துகின்ற பொழுது ஜெயலலிதா கொடுத்தது, ஜெயலலிதா கொடுத்தது அப்படின்னு பேசுபடு பொருளாக இருப்பதனால வாக்கு செலுத்துகின்ற போது அப்படியே அந்த குடும்பத்தில் இருக்கின்ற 2 வாக்காவது வந்து அன்னைக்கு அதிமுக விழுந்துதான். அதே மாதிரி தான் இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் மார்ச் 1ஆம் தேதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள், அன்றையிலிருந்து ஜூன் 3ஆம் தேதி கலைஞர் பிறந்த நாள், அந்த நாள் வரைக்கும் ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய குடும்பத்தை சந்தித்து எல்லாருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்த நாள் பரிசாக கிட்டத்தட்ட 3 மாத காலத்துக்கு தொடர் பரிசு பொருட்களாகவே கொடுக்க போறாங்களாம் கட்சிக்காரங்க. இதை வீட்டில் வைத்து பயன்படுத்துகின்ற பொழுது கண்டிப்பா திமுகவுக்கான ஆதரவு அலையானது குடும்பங்கள்ல பெருகும் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் தமிழகத்துல 68,000 பூத்துக்கள் இருக்கிறது. ஒரு தொகுதிக்கு 260 பூத்திலிருந்து 300 பூத்துக்கள் இருக்கிறது. ஒரு பூத்தில் 500 ஓட்டிலிருந்து 1500 ஓட்டு வரைக்கும் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஹாட் பாக்ஸு, அப்புறம் தவா, அப்புறம் வந்து குக்கர், இந்த மாதிரி பொருட்களை கொடுக்கின்ற பொழுது குறைந்தபட்சம் ஒரு பூத்தில் 500 வாக்கிலிருந்து 750 வாக்குகளை நம்ம கவர்ந்துடலாம். அதன் மூலமாக ஒவ்வொரு தொகுதியிலும் 1.5 லட்சம் வாக்குகள் கண்டிப்பாக திமுகவுக்கு விழுந்துவிடும். அதனால ஒரு 20,000 வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வெற்றி பெற்றுவிடும், 200 தொகுதியும் வென்றுவிடும். அப்படின்றதுக்காக எந்த ஒரு பூத்திலையும் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக எல்லா கிராமங்களையும் பரிசு பொருட்களை திமுக கொண்டு போய் சேர்க்கிறதா. வீட்டில் பொருட்கள் புழக்கம் இருக்க இருக்க ஸ்டாலினை மறக்கவே மாட்டாங்களாம். ரெண்டாவது 1000 ரூபாயை கொடுத்து பார்த்தாங்களாம் பெண்களுக்கு. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் 1000 ரூபாய் வாங்கின பெண்கள் கூட ஓட்டு போடலையாம். ஏன் ஓட்டு போடல அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவன் என்ன சும்மாவா கொடுத்தான், நம்ம வரி பணத்தை எடுத்து தானே அவன் 1000 ரூபாய் கொடுத்தான், அவங்க அப்பா முட்டு பணமா கொடுத்தான் அப்படின்னு பெண்கள் நினைக்கிறாங்களாம். அரசியல் தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்றாங்களாம். அதனால நம்ம பணத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பரிசு பொருள் கொடுப்போம் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் பிறந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக தன்னுடைய சொந்த பணத்துல பரிசு பொருளை வீடுகளுக்கு கொடுக்க போகின்றார்களாம். இது உண்மையாக வாக்குகளாக மாறுமா, இல்ல 1000 ரூபாய் கொடுத்து வராதது போது இது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இடத்துல கொள்ளடிச்ச பணம் தானே, இது மட்டும் அவங்க சொந்த பணமா, என்ன தொழில் செஞ்சு சம்பாரிச்சாங்க, என்னதான் தொழில் செய்யறாங்க திமுக காரங்க, அதனால கொள்ளடிச்ச பணமே நமக்கே வந்து சேர்ந்துருக்குது அப்படின்னு ஓட்டு போடாத போயிடுவாங்களா? எல்லாவற்றையும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஆனா இப்படி பரிசு பொருட்கள் கொடுத்து தான் வாக்கு வாங்குகின்ற நிலைமையில திமுக இருக்கிறதா அப்படின்னா கூட்டணி கட்சிகள் அவங்களுடைய செல்வாக்கு இதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க.
கூட்டணி கட்சிகளுக்கென்று தனித்து திமுகவில் வாக்குகள் கிடையாதாம். 24 மணி நேரம் திமுக விடுகின்ற அறிக்கையே கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து வாசிப்பதனாலும், திமுக செய்கின்ற செயலையே கூட்டணி கட்சிகளும் செய்வதனாலும் கூட்டணி கட்சிகள் என்று தனித்து பிரித்து வாக்காளர் பெருமக்கள் பார்க்கவே இல்லையாம். அதனால் கூட்டணி கட்சிகளுக்கு என்று ஒரு தனித்த வாக்கு வங்கி கிடையாது. திமுகவுடன் அவையெல்லாம் ஒன்றி போனது மாதிரி இருக்கிறது. இருந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு சொற்பமான வாக்குகள் தான் இருக்கிறதா. அதனால தான் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுடைய வாக்கு வங்கியானது 7% குறைஞ்சு போச்சாம். கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா 9% வாக்குகள் விழுந்து போச்சாம். அதனால நாளுக்கு நாள் வந்து கூட்டணிகள் வந்து தனித்து இயங்காததனாலும், தனித்துவமாக செயல்படாததனாலும், மக்கள் பிரச்சனை பேசாததனாலும், திமுக செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டாமல் மக்கள் பின்னாடி நிற்காத காரணத்தினாலும் மக்கள் சோர்வடைந்து விட்டார்களாம். தொடர்ந்து திமுக கூட்டணி விமர்சனத்துக்கு உள்ளாகிட்டு இருக்கிறது. அதுலயும் தமிழகத்துல குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி, மாணவிகளுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்காக இருந்தாலும் சரி, பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக இருக்குது. தினந்தோறும் செய்திகள்ல பார்க்கிறோம், கூட்டு பலாத்காரம், பெண்ணின் கழுத்தை அறுத்தார்கள், சங்கிலி பறிப்பு, மாணவி கழுத்தை கூட்டாக சேர்ந்து அறுத்தார்கள், இப்படி ஏகப்பட்ட புகார்கள் பெண்களுக்கு எதிராக வருகிறது. பெண்கள் உண்மையாகவே வந்து திமுக ஆட்சியில அச்சமுற்று இருக்கின்றார்கள். அதனால இத்தனை விஷயங்கள் நடந்தாலும் திமுக எதிராக பேசாத கூட்டணி கட்சிகளுக்கு எவன்டா ஓட்டு போடுவான்? நீங்களே சொல்லுங்களேன், மக்கள் பிரச்சனைக்காக களத்துல நிக்காத எந்த கட்சியை மக்கள் ஆதரிப்பாங்க? அதனால திமுக கூட்டணிக்கென்று ஒரு வாக்கு வங்கி கிடையாது, இருந்தாலும் சொற்பமா இருக்கிறது. அதனால கூட்டணியை நம்புவதை விட நாமே நம்மை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கட்சி பணத்துல செலவழித்து பரிசு பொருட்களை திமுக கொடுக்க போதாம். சரிப்பா, அப்ப வியூக வகுப்பாளர்லாம் எங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது வியூக வகுப்பாளர்கள் தான் இந்த ஐடியாவே கொடுத்துருக்காங்களாம். ஏற்கனவே உணர்வு பூர்வமாக தமிழக மக்களுடன் ஒன்றுவிட வேண்டும் என்று சொல்லிட்டு நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களை வந்து அப்பாவாக ப்ரொமோட் பண்ண பார்த்தாங்களாம். ஆனா அப்பா சென்டிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது தவறா போய் முடிஞ்சு போயிடுச்சான். சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் சோசியல் மீடியாவில் அப்பா என்ற விஷயமானது விமர்சனத்துக்கு உள்ளானதுனால ஒருத்தனை ஏமாத்தினோம்னா அவன் ஆசையை தூண்டணும், அதுதான் எப்போதுமே வந்து திருடுவதற்கான முதல் படி. அதனால மக்களுக்கு நம்ம வந்து பரிசு பொருட்களை வாரி கொடுக்கின்ற போது கண்டிப்பாக தமிழக மக்கள் நம்முடன் ஒன்றி இருப்பாங்க. அதனால எந்த சென்டிமெண்ட்டும் வேணா மக்களுக்கு பரிசு பொருட்களை கொடுங்க அப்படின்னு தேர்தல் வியூக வகுப்பாளருக்கு அது தெரியுமா? அந்த 3 பேரும் நம்ம திமுகவுக்கு சூப்பர் ஐடியாவை கொடுத்துருக்குறாங்க. அதனால நம்ம ஸ்டாலின் ஐயா பிறந்த நாள்ல இருந்து கலைஞர் பிறந்த நாள் வரைக்கும் தொடர்ச்சியாக தமிழக மக்களுக்கு பரிசு பொருட்கள் கொட்டப்போகுது. சரி, ஏன் இந்த திடீர் முடிவு அப்படின்னு பார்க்கும்பொழுது தமிழகத்துல பாஜக நன்றாக வளர்ந்து கொண்டு வருகிறது.
வாக்குகளை துடிப்புடன் கொண்டு வந்து பூத்துல போடுறதுக்கு இளைஞர்கள் தான் ரொம்பவே முக்கியம். ஏன்னா திமுகவில் பழந்துன்னு கொட்டை போட்டவன் இருக்கான் தெரியுமா, அவன் மீது அந்த ஊர்ல ஏகப்பட்ட அதிருப்தி இருக்கும். அட இவனா வந்து மீண்டும் வாக்கு கேட்கறான், இவனுக்கு தான் ஏற்கனவே ஓட்டு போட்டேன், எப்படி இவனை நம்பி நான் ஓட்டு போடுறது, அது மட்டும் இல்ல ஓட்டு போட்ட பிறகு இவன் என்ன பண்ணான் அப்படின்னு திமுகவினுடைய பல புள்ளிகள் மீது பயங்கர அதிருப்திகள் இருக்கும். அதனால புதியவர்கள் தான் திமுகவுக்கு வாக்கு சேகரிக்கின்ற போது ஒரு நம்பிக்கை ஏற்படும். ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினதும் பாஜகவில் அண்ணாமலை இணைந்ததும் திமுகவுக்கான இளைஞர் பட்டாளம் குறைந்து போய்விட்டது. 5 ஆண்டு காலம் ஆட்சியில இருந்துட்டு அடுத்த தேர்தலை சந்திக்கின்ற போது திமுகவுக்கு பெரிய இழப்பாக இருக்கும். இளைஞர் பட்டாளம் வேற இல்லை. எடப்பாடி பழனிசாமி தவெகவுடன் கூட்டணி வச்சுட்டாருன்னா நம்ம சோழி முடிஞ்சது. திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஒரு புள்ளியில குவிந்துடும். அதனால நாம இப்போதிலிருந்தே வந்து நம்ம வேலையை தொடங்குவோம். அது மட்டும் இல்ல, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நாளைக்கு முன்பாக மீட்டிங்ல பேசுகின்ற போது பட்ஜெட் விளக்க கூட்டத்துல அண்ணாமலை சொன்னாரு, தாய்மார்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம இந்தியாவில் பல மாநிலங்கள்ல 2500 ரூபாய்க்கு மேலாக கொடுத்து பேர் பெற்றிருக்கிறோம். ஆனா தமிழகத்துல நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா திமுக என்ன 1000 ரூபாய் கொடுக்கறது, நாம 2500 ரூபாய்க்கு மேல கொடுப்போம். நம்மளுக்கு அதற்கான தகுதியும் இருக்கிறது. நாம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தும் அதை நிரூபித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஆட்சி வந்துச்சுன்னா, மத்தியிலும் பாஜக ஆட்சி இருந்ததுன்னா இரட்டை என்ஜின் மூலமாக நாம மகளிருக்கு உரிமை தொகையாக 2500 ரூபாய்க்கு மேல கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பதனால இந்தியா முழுவதும் இலவச பணங்கள் தருவாங்களா மாசம் மாசம், அந்த எண்ணம் தான் ஆவல் தான் பெருகி இருக்குது. அதனால பாஜக இப்போதே தமிழகத்துல 2500 ரூபாய்க்கு மேல பணம் அப்படின்னு ஆசை வார்த்தை காட்டியிருப்பதனால பாஜகவே இலவசத்தை அள்ளி தெளிக்க ஆரம்பித்ததனால நாம் அதுக்கு போட்டி போட வேண்டும் என்றால் நாம் இப்போதே தொடங்கிவிட வேண்டும். இல்லை என்றால் நீ 5 வருஷம் ஆட்சியில தானே இருந்த, அப்போதெல்லாம் கொடுக்காம இப்ப வந்து நாங்க அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தா தருவோம் அப்படின்னு சொல்றது எப்படி ஏத்துக்க முடியும்? நீ இந்த 5 வருஷத்துல 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தது மருத்துவ செலவுக்கு கூட பத்தல. அது மட்டும் இல்ல, அன்றாடம் குடிக்கிறான், அவனுக்கு செலவு ஆக மாட்டேங்குது. அதனால பெண்களுக்கான உரிமை தொகையை நாங்க 2000 ரூபாயை உயர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு 5 வருஷமா 1000 ரூபாய் கொடுத்ததை 2000 ரூபாயா உயர்த்தி கொடுத்திருந்தா கூட அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தீங்கன்னா நீங்க 3000 ரூபாய் கொடுப்பீங்க அப்படின்னு நம்பலாம். 5 வருஷமா சும்மா இருந்துட்டு எப்படி நீங்க 3000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னா நாங்க நம்புறது அப்படின்னு பெண்கள் கேள்வி கேட்பாங்க. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழக மக்களுக்கு வாரி தருவதுதான் வாடிக்கை அப்படின்ற முறையில இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் மண்டலம் மண்டலமாக இலவச உணவுகளையும் காலை சிற்றுண்டிகளையும் வழங்கி கொண்டு வருது. ஒவ்வொரு அமைச்சரும் அவங்க தலைமையில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் ஏன் ஒவ்வொரு வார்டுலையும் வந்து இலவச உணவுகள் வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கட்சி சார்பாகவே இலவச உணவுகள், பரிசு பொருட்கள் என்று அள்ளி இறைப்பதனால திமுக வந்து ஓட்டுகளை அள்ளும், 200 தொகுதிகள் வெல்லும், வரலாற்றில் இந்த மாதிரி யாரும் செய்யாத சாதனையை திமுக செய்ய போகுது அப்படின்னு திமுக வந்து மாத்தட்டுகின்றார்கள். அதற்காக தான் இப்போது ஸ்டாலின் ஐயா பிறந்த நாள்ல இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பரிசு மழையை கொட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல திமுக இறங்கி இருக்கிறது. ஸோ ஒவ்வொரு வீட்டுக்கும் இனிமே வந்து குக்கர் கிடைக்க போகிறது, ஹாட் பாக்ஸ் கிடைக்க போகிறது, தவா கிடைக்க போகுது. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு விடாம ஒருத்தர் இல்லாமல் கேட்டு வாங்குங்க. அவன் மட்டும்தான் ஓட்டு போடுவானா, நான் ஓட்டு போட மாட்டேனா அப்படின்னு சொல்லிவிட்டு சட்டையை பிடிச்சி கேளுங்க. ஏன்னா இன்னைக்கு கருத்து என்ன உலாவுகிறது, அவங்க என்ன சொந்தமாக உழைச்சா இதை கொண்டு வந்தாங்க? நம்மளிடம் இருக்கக்கூடிய மலையும் ஆற்று மணலையும் விற்று கொள்ளடிச்சு தானே இந்த பணத்தை கொண்டு வந்திருக்கானுங்க. கொடுத்தா அள்ளத்தானே போறானுங்க. அப்போ அவனுக்கு மட்டும் கொடுத்து எனக்கு கொடுக்கலனா ஏழையே பணக்காரனோ எல்லாருக்கும் குர்றா அப்படின்னு சொல்லிட்டு தவறாம கேட்டு வாங்குங்க. ஓட்டு போடலனாலும் வீடேறி வந்து கேட்காத கேள்வி கேட்பாங்க திமுக காரங்க, அதையும் பார்த்துக்குங்க. இலவசம் வருது என்பதற்காக வாங்கிட்டு அப்புறம் தன்மானத்தை அடகு வைக்காதீங்க அப்படின்றதும் சமூக வலைத்தளத்தில் எல்லாரும் கருத்தும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இலவசங்கள் தான் திமுகவை வெற்றி பெற செய்யும் என்று திமுக களத்தில் இறங்கி இருக்கிறது. அப்போ 5 ஆண்டு காலம் ஆட்சி செய்து என்னத்தை பெருசாக ஆட்சி செஞ்சிட்டாங்க? எத்தனை சொல்லிக்கொள்ளும்படியான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு கூட தான் 1000 முதல்வர் மருந்தகங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே அம்மா மருந்தகத்தை கூட்டுறவுத்துறை மூலமாக ஜெயலலிதா கொண்டு வந்துட்டாங்க. நம்ம மோடி அவர்கள் பிரதமர் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மருந்தகம் என்ற பெயரில் இந்தியா முழுவதும் கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ ஏற்கனவே இருக்கின்ற திட்டங்களுக்கு தான் முதல்வர் பெயரை சூட்டி புதிய புதிய திட்டங்களை கொண்டு வராங்க. அது நிறைய விமர்சனத்துக்கு உள்ளாகிறது. அந்த திட்டங்களை நிறுத்திவிட்டு இவங்க பேர்ல அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறாங்க என்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. அதனால திமுக புதுசா தமிழகத்துக்கு எதுவும் கொண்டு வரல, அதனால இலவசமாவது கொடுத்து மக்களை ஏமாற்றுவோம் அப்படின்றதான் திமுக களத்துல இறங்கியிருப்பதாக சொல்றாங்க. பார்க்கலாம், இலவசங்கள் திமுக கை கொடுக்கிறதா? வியூக வகுப்பாளர்கள் 3 பேரும் தந்திருக்கக்கூடிய ஐடியா திமுகவுக்கு வெற்றியை பெற்றுத் தருகிறதா என்பதை பற்றியெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.